முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். ஜனவரி 20க்கு மேல், அதாவது 3 ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் ராஜ வாழ்க்கை கிடைக்கப் போகிறது. 6 கிரகங்கள் சேர்ந்து உருவாகும் இந்த யோகத்தால் மிகப்பெரிய அளவில் நன்மை நடைபெற இருக்கிறது. கோடிக்கணக்கில் பணம் வந்தும் குவியப் போகிறது. அதாவது 2025ஆம் ஆண்டில் முக்கிய கிரக மாற்றங்கள் நடக்கும் என கணித்திருக்கின்றனர். இதில் பல கிரக மாற்றங்கள் அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலுமே குறிப்பிட்ட மாற்றத்தை ஏற்படுத்தும். முக்கியமானது, மார்ச் மாதத்தில் ஒரு அற்புதமான கிரக மாற்றம் உருவாகப் போகிறது. சனி, சுக்கிரன், புதன், சூரியன், ராகு மற்றும் சந்திரன் அனைத்தும் மீனத்தில் இணைந்து சக்தி வாய்ந்த ஒரு யோகத்தை உருவாக்குகின்றன. எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை ராஜ வாழ்க்கை கிடைக்கப் போகிறது என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இப்படி கிரக மாற்றத்தால் சில ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டத்தையும் செழிப்பையும் கொண்டு வர இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது 2025இல் மிக முக்கியமாக 3 ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மை ஏற்பட போகிறது. சில ராசிக்காரர்களுக்கு இது சிரமங்களையும் தடைகளையும் கூட ஏற்படுத்தும். அப்படி இருக்கும் பொழுது இந்த யோகத்தால் அதிர்ஷ்டம், அதாவது ராஜயோகம் பெறப்போகும் ராசிகள் யார் என்பதை இந்த வீடியோவை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். முதல் ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களை, மிதுன ராசியில் பிறந்தவர்கள் இந்த யோகத்தால் தங்கள் தொழிலில் மிக பெரிய அளவில் முன்னேற்றம் அடைந்து காணப்பட இருக்கிறீர்கள். அதாவது நீண்ட நாட்களாகவே உங்களது சொந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு வருமானம் இல்லாமல் நீங்கள் தவித்து கொண்டு இருப்பீர்கள். தற்பொழுது அந்த தொழிலில் இருந்த தடைகள் அனைத்தும் விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கிறது. இந்த வருடத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நல்ல ஒரு வாய்ப்பு ஒன்று காத்து கொண்டு இருக்கிறது. குறிப்பாக வேலையில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றத்திற்கான வழிகள் இப்பொழுது திறக்கப்படலாம். அதாவது நீண்ட நாட்களாகவே குறைந்த வருமானம், குறைந்த சம்பளம் வாங்கி கொண்டு இருந்தவர்களுக்கு தற்பொழுது வருமானம், அதாவது சம்பள உயர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. அதனால் நீங்கள் மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சியும் திருப்தியும் அடைய போகிறீர்கள். நீண்ட நாட்களாகவே என்னடா இது இவ்வளோ நாள் வேலை பார்க்குறோமே, சம்பளம் இவ்வளோதான் இருக்கு அப்படின்னு நீங்கள் கவலைப்பட்டு கொண்டிருப்பீங்க. யாரு பார்த்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்களை. அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு உங்களது வேலை பார்க்கும் இடத்தில் கண்டிப்பாக சம்பள உயர்வு என்பது சில நாட்களில் உங்களுக்கு அதிகரிக்கும்.
தடைகள் வந்தாலுமே அவற்றை நீங்கள் எளிதில் சமாளிக்கும் வகையிலும் வலிமையும் நெகிழ்ச்சியும் உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. தேவையில்லாத விஷயத்தெல்லாம் நினைத்து நீங்கள் அதை வைத்து மனதில் போட்டு குழப்பிக்கொள்ளாமல் அதையெல்லாம் தள்ளிவிட்டு போய்க்கொண்டே இருப்பீர்கள். அப்படி செயல்படும் போதுதான் உங்களுக்கு அது மிகப்பெரிய அளவில் வெற்றியை கொடுக்க இருக்கிறது. வெற்றி மட்டுமல்ல, உங்களது சொந்த தொழிலோ எதுவாக இருந்தாலும் சரி, அதில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சியாக இருக்க போகிறீர்கள். தற்பொழுது உங்கள் வழியில் வரும் மாற்றங்கள் அனைத்துமே உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சிறந்த எதிர்காலத்திற்கான பாதையை திறந்து வைக்கப் போகிறது. அடுத்தபடியாக கன்னி ராசி அன்பர்களை, கன்னி ராசியில் 2025 மீனத்தில் உருவாகும் முக்கிய யோகம் காரணமாக கன்னி ராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவில் சிறந்த வாய்ப்புகள் அனைத்தும் காத்து கொண்டு இருக்கிறது. தொழில் முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் மிக பெரிய அளவில் உங்களுக்கு வேகமாக இருக்கும். நீங்கள் செய்யும் தொழிலில் வியாபாரம் அதிகரித்து உங்களுக்கு மிக பெரிய அளவில் லாபம் ஒன்று ஏற்பட போகிறது. இதனால் நீங்கள் 2025 மிகவும் மகிழ்ச்சியாக வாழப்போகிறீர்கள். அதிர்ஷ்டமான கிரக மாற்றம் நீண்ட கால உடல் மற்றும் மன அழுத்தத்தை சமாளிக்கவும் உங்களுக்கு மிக பெரிய அளவில் மன நிம்மதியை வழங்குவதற்கு உதவுகிறது. நட்சத்திரங்கள் உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய உடல்நிலையை பொறுத்த வரைக்கும், உங்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஏதாவது சிறு தொந்தரவு இருந்தால் கூட நீங்கள் உடனடியாக அதற்குரிய சிகிச்சை எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்களது ஆரோக்கியம் உங்களுக்கு மிகவும் அவசியம். உங்கள் வாழ்க்கையின் பல பகுதிகளில் மிகப்பெரிய அளவில் சவால்கள் எல்லாம் வந்து கொண்டே இருக்கும். அவற்றையெல்லாம் நீங்கள் தன்னம்பிக்கையுடனும் திறமையுடனும் எல்லாவற்றையும் வெற்றிகரமாக சமாளிப்பதற்கு இந்த கிரக அமைப்பு தற்பொழுது உதவுகிறது. 2025 கன்னி ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டம் உருவாகக்கூடிய வருடமாக இருக்க போகிறது. அடுத்தபடியாக மூன்றாவது முக்கிய ராசியாக கும்பராசி. கும்பராசி அன்பர்களை, தற்பொழுது உருவாகி இருக்கிற யோகத்தால் 2025 நீங்கள் மகிழ்ச்சியான தருணங்கள் மட்டுமே அதிக அளவில் அனுபவிக்க போகிறீர்கள். எதை தொட்டாலும் சரி, எங்கு சென்றாலும் சரி, எந்த வேலை செய்தாலும் சரி, தொழிலிலும் சரி, வேலை பார்க்கும் இடத்திலும் சரி, உங்களுக்கு எல்லா இடத்திலுமே மகிழ்ச்சி என்ற ஒன்று மட்டும்தான் இருக்க போகிறது. அப்படி ஒரு யோகம் உங்களுக்கு இந்த வருடத்தில் இருக்கிறது. இந்த கிரக சீரமைப்பு உங்களை மிகப்பெரிய அளவில் எந்த ஒரு வேலையை செய்தாலும் சரி, அதில் நீங்கள் தன்னம்பிக்கையுடன் வந்து செய்வீர்கள். உங்களுடைய தடைகளை அனைத்தையும் வந்து உடைத்து எறிந்துவிட்டு நீங்கள் வருவீர்கள். அப்படி ஒரு யோகம் உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. அது மட்டுமல்ல, நீண்ட நாட்களாகவே உங்களுக்கு வரவேண்டி இருக்கின்ற பணம் அனைத்தும் இத்தனை நாட்களாக உங்கள் கையில் வந்து சேர முடியாமல் ஏதாவது ஒரு காரணத்தால் தடைபட்டு கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அந்த பணம் அனைத்தும் விரைவில் எந்த ஒரு தடையின்றியும் உங்கள் கையில் வந்து சேர இருக்கிறது. இது மட்டுமல்ல, மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டமான யோகம் உங்களுக்கு கும்பராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. அதாவது நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மையை ஏற்படுத்த போகிறது. இந்த வருடம் முழுவதும் பணப்பற்றாக்குறை என்பதை கும்பராசி அன்பர்களுக்கு இருப்பதை வந்து மிக குறைவுதான். நீண்ட காலமாக உங்களது குடும்ப பிரச்சனைகள், தேவையில்லாத குடும்பத்தில் பிரச்சனை, அதாவது அண்ணன் தம்பிக்கு, அம்மா, அதாவது அம்மா பிள்ளைக்கு, இந்த மாதிரியான கணவன் மனைவிக்கு, எந்த கும்பராசி அன்பர்களுக்கு இது இந்த பதிவு. கும்பராசியில் குடும்ப பிரச்சனைகள் நீண்ட நாட்களாகவே உங்களுக்கு தொந்தரவு கொடுத்து கொண்டே இருப்பார்கள். தற்பொழுது அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி நீங்கள் 2025 மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சியாக வாழப்போகிறீர்கள். இந்த காலகட்டத்தில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் முடிவுக்கு வர இருக்கிறது. நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் இத்தனை நாட்களாக தேவையில்லாத பிரச்சனைகள் அடுத்தடுத்து வந்து கொண்டே இருக்கும். ஆனால் தற்பொழுது அந்த அனைத்து பிரச்சனைகளும் முடிவுக்கு வர இருக்கிறது. உங்களுடைய உயர் அதிகாரி உங்களுக்கு துணையாக தற்பொழுது இருப்பார்கள். அது மட்டுமல்ல, குடும்ப உறுப்பினர்கள் நீண்ட நாட்களாகவே உங்களது குடும்பத்தில் உள்ளவர்களுடன் உங்களுக்கு மனக்கசப்பு ஏற்பட்டு கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது உங்களுக்கு குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு அனைத்துமே கிடைக்கப் போகிறது. அதனால் நீங்கள் குடும்பத்துடன் சேர்ந்து மகிழ்ச்சியாக இருக்க போகிறீர்கள். உங்களது தனிப்பட்ட வேலை அல்லது தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மிக பெரிய அளவில் நன்மை மட்டுமே, முன்னேற்றம் மட்டுமே வந்து ஏற்பட இருக்கிறது. வணிகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த யோகமானது மிகப்பெரிய அளவில் லாபத்தை மட்டுமே உண்டாக்குவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது.
2025இல் கும்ப ராசிக்காரர்களுக்கு வளர்ச்சியை பொறுத்தவரைக்கும் நீண்ட நாட்களாக வளர்ச்சியே இல்லாமல் அடிபட்டு கொண்டே இருந்திருப்பீர்கள். தற்பொழுது நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு உங்களது வளர்ச்சி இருக்க போகிறது. அப்படி ஒரு நன்மையும் அப்படி ஒரு யோகமும் அதிர்ஷ்டமும் உங்களுக்கு இருக்கிறது. மிக முக்கியமாக இந்த 3 ராசிக்காரர்களுக்கு, அதாவது மிதுன ராசி, கன்னி ராசி, கும்பராசி 3 ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டமான வருடமாக 2025 இருக்க போகிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.